ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து ஐஸ் வச்சாச்சு, வாழை இலையும் போட்டாச்சு. இப்போ இந்த சைடில் இருக்க மட்டையை வந்து மேலே எடுத்து விட்டுட்டு தார்பாய் போட்டு கயிறு கட்டிட்டு கிளம்ப வேண்டியதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா காரியமங்கலம் தாண்டி போயிட்டுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கோலையாரில் இருக்கோம். இங்கே வந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆயிடுச்சு டிராஃபிக். எதுவாக இருந்தாலும் பார்ட்டி ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சொன்ன டைமுக்கு போகணும். என்ன டிராஃபிக்கு எதனாலனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க டிராஃபிக் கேபின் மேலேருந்து வியூ காமிக்கிறேன். ஆப்போசிட்டில் வண்டி விட்டாங்களா என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். எல்லா வண்டியும் ஆப்போசிட்டில் வந்துட்டுருக்கு. கொஞ்சம் மூவ் ஆகுது. இப்போ தான் நம்ம அந்த பாலம் ஒன்று சொல்லியிருப்போம் வீடியோவில், அதுக்கிட்டே வந்திருக்கோம். அந்த ஆப்போசிட்லேயும் போயிட்டு மாட்டிட்டு நிற்கிறாங்க. ஆப்போசிட்டில் மாட்டி நிற்கிறது அங்கே நிறைய பேர் கொல்லையிலலாம் இறங்கி வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு வண்டி வருது. ஏன்னா இங்கே நடந்ததுக்கு எப்படி நம்ம ரோடு பிளாக் ஆச்சு? அது ஆப்போசிட்டில் தானே ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இந்த வண்டி தான் ஆக்சிடென்ட் போல. ஆனால் இது வண்டி ஆப்போசிட்டில் நிற்கிது. நம்ம ரோடு எப்படி பிளாக் ஆச்சுன்னு தெரியல. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுலேயுமே வந்து ஆப்போசிட்டில் வந்துட்டாங்க. ஆனால் இது வரைக்கும் என்ன காரணம்னு தெரியல டிராஃபிக் ஆனதுக்கு. ஆனால் ஒரு ஆக்சிடென்ட் நடந்தது, அது கூட ரைட் சைடில் தான். அதுதான் காரணமா இல்லை என்னன்னே தெரியல. இங்கே பக்கத்துலேயே போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு. ஆனால் இவ்வளோ டிராஃபிக்கே போய் இப்போவும் அந்த ஆர்டிஓ கோலையார் ஆர்டிஓ நின்னானா அவனை விட மோசமானவன் இலோகத்தில் ஒருவன் உண்டில்லை. மோசமானவன் இல்லை. ஃப்ரெண்ட்ஸ், வடக்கு தற்கூரிகளை பாருங்க, சென்டர் கட்டு மேலே ஏற்றி அங்காட்ட போகிறாங்க. அது ஆப்போசிட்டில் வந்து பெஸ்ட்டு தற்கூரிங்க இவங்கெல்லாம்.
என்ன போலாங்க போலாங்க. அடுத்து இவங்கெல்லாம் கட்டை மேலே ஏற்றி போகிறதுக்காக நின்றுட்டு இருக்க தற்கூரிங்க. இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம டெல்லி உள்ள போகிற டோல்கேட்டுக்கிட்டே இருக்கோம். இந்த டோல்கேட் பாஸ் பண்ணி 1200 ரூபாய்க்கு நம்ம காசு கொடுத்து டோக்கன் வாங்கணும். இங்கே வந்து இப்போ ஒரு 20 நிமிஷம் ஆயிடுச்சு. நமக்கு இந்த சிங்கிள் டைம் சரியில்லை தான். ஆனால் இது வந்து எப்பவுமே இங்கே ரஷ்ஷாக இருக்கும். அது இல்லாமல் இன்றைக்கி திங்கக்கிழமை வேறையா, அதனால் இங்கே டிராஃபிக் ஆகிறது எப்பவும் நார்மல் தான். பார்ட்டிக்காரங்க வந்து நம்பவே மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம டிராஃபிக் ஆகிடுச்சுன்னா அவங்க நம்ம டிராஃபிக்கில் இருக்கும்போதே அவங்க கால் பண்ணாங்கன்னா வீடியோ கால் பண்ணி காமிச்சிட்டோம், வீடியோ எடுத்து அனுப்பியாச்சு. நம்ப மாட்றாங்க. நம்ப மாட்றாங்க மீன்ஸ் நம்ம வண்டி ஏதோ உருட்டிட்டு வர மாதிரி, என்ன தள்ளிட்டு வரீங்களா அப்படின்லாம் கேட்குறாங்க ஃபோன் பண்ணி. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு 80 70 80 எவ்வளோ வண்டி போகுமோ ஃபுல்லாக மீட்டர் க்ளோஸ் பண்ணி அழுத்தியாச்சு. அவங்க நம்ப மாட்றாங்க. இப்போ வந்து இங்கே டிராஃபிக், இதையும் நம்ப மாட்டாங்க. நம்ம கூட கைடு இருக்காங்க. கைடு படுத்து தூங்குறாரு பாருங்க. பார்ப்போம் என்னதான் நடக்குது அப்படின்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒருத்தர் கீழே நின்றுட்டுருக்காருல்ல, பாருங்க, கையில் ஒரு ராடு வச்சுக்கிட்டு, ராஜஸ்தான் வண்டி டிரைவரு. அவர் ஏன் கீழே நின்றுருக்காரு தெரியுமா? வண்டி முன்னாடி மூவ் பண்ண மூவ் பண்ண பின்னாடி யாராவது ஏறி எதாவது எடுத்துருவாங்க, தார்பாயை கட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே நின்றுட்டு இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ், ராடு வச்சுக்கிட்டு. இப்போ அது இல்லாமல் ஒரு சம்பவம் நடந்துச்சு. நம்ம இதுமாதிரி டிராஃபிக்கில் நின்றுருவோம். மார்க்கெட்டுக்கு வந்தாச்சு, பேமெண்ட்லாம் போட்டு இப்போ லெஃப்ட்டு திரும்பணும் கேட்டில். நம்மக்கிட்ட வந்து ஒருத்தன் வந்து இதுக்கு முன்னாடி நமக்கு முன்னாடி ஒரு வண்டி வந்துச்சு. அதில் வந்து கீழே ரெண்டு சின்ன பொண்ணுங்க தான், பொண்ணுங்க ரெண்டு பசங்க வண்டி மறித்து அந்த வண்டியெலாம் ஏறி காசு கேட்குறாங்களாட்டிருக்கு. திரும்ப இப்போ நம்ம வண்டிக்கிட்ட ஒரு பையன் வந்தான், வந்து 50 ரூபாய் தேதோ அப்படின்னு, 50 ரூபா கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். நம்ம கைடு வந்து காசுலாம் இல்லை, அதெல்லாம் தர முடியாது அப்படின்னா நானும் அதை சொல்லிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு பின்னாடி ஒரு வண்டி இருந்துச்சு. அந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பசங்களும் ஏறிட்டாங்க, அந்த பொண்ணுங்களும் ஏறிட்டாங்க. அந்த டிரைவர்கிட்ட ஏதோ எடுத்துட்டாங்க போல். அப்புறம் அந்த டிரைவர் பிடுங்கி இப்போ பின்னாடி தான் நிற்கிறாங்க அந்த வண்டி. அப்புறம் பக்கத்தில் ஒரு ராஜஸ்தான் வண்டி இருந்துச்சு. டிரைவர் வந்து நம்மக்கிட்ட கிரில்லாம் இழுத்து விட்டுக்குங்க, லாக் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க.
இத்தனை வண்டி இப்போது டிராஃபிக்கில் நிற்கிது. டைம் பார்த்தீங்கன்னா 3 ஆயிடுச்சு. ஆனால் வண்டிங்க நிறையா இருக்குது. அப்படி இருந்தும் இங்கே எந்த அளவுக்கு தைரியமாக திருடுறாங்க. அதான் கொள்ளை வழிபறி. இது அங்கே பின்னாடி நிற்கிது பாருங்க, ஒரு ஒயிட் கலர், அந்த வண்டி தான். நம்மளுமே செல்லெல்லாம் உள்ளே வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இப்போ அவங்க இங்கே இல்லை, அவங்க பின்னாடி இருக்காங்க. நம்ம கொஞ்சம் மூவ் பண்ணி வந்துட்டோம். கைடு வந்துட்டார், என்ட்ரி பண்ணிட்டு. டைம் வந்து 5:27 ஆகுது. நம்ம மெயின் ரோட்லேருந்து கேட்டு உள்ள வந்து ஒரு 100 மீட்டர் வந்திருக்கோம். இன்னும் கடைக்கு போகலை. டிராஃபிக்கு எப்போ கிளியர் ஆகி எப்போ போய் கடையில் நிற்கிறதுன்னு தெரியல. கடையில் வண்டி நிப்பாட்டினா தான் ஒரு ரிலாக்ஸேஷனாகவே இருக்கும். உடம்புலாம் வலிக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மார்க்கெட்டில் இருக்கோம், அஜாப்பூர் மார்க்கெட்டில். நம்ம வண்டியில் லோடு இறக்கி முடிய போகுது. அங்கே ஒதுக்கி வச்சுருக்கிறதெல்லாம் ஆகாத காய், அதான் சேல்ஸ் ஆகாத காய். இன்னும் ஒரு 2 டன் பக்கம் இருக்கும். அது இறக்கிட்டா முடிஞ்சிருச்சு. நம்ம கடைக்கிட்ட வந்து ரிவர்ஸ் விடும்போது டைம் என்னன்னு தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? கரெக்டாக வந்து 7:49. நம்ம டிராஃபிக்கில் நின்றுருந்தோம். கடைக்கிட்ட வந்தாச்சு. வந்து இந்த பாயிண்டில் ஒரு வண்டி வந்து நின்றுருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். லோடு இறக்கிட்டு தான். இங்கே லோக்கல் வண்டி தான். அந்த வண்டி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அந்த வண்டி வெளில எடுத்துகிட்டு நம்ம வண்டி ரிவர்ஸ் விடணும். ஸ்டார்ட் பண்ணுறாங்க, வண்டியில் டீசல் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் இதில் போயிட்டு அதான் தக்காளி மார்க்கெட் வழி மார்க்கெட்டுக்கு போயாச்சு. வண்டி அங்கேருந்து திருப்பிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்ரு இது உள்ள அப்படியே ரிவர்ஸே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். வந்துதான் அப்புறம் இங்கே விட்டோம். அதான் இறக்கி முடிய போகுது. நம்ம அப்படியே அப்புறம் நம்ம கம்பெனி வண்டி இங்கே இருக்குன்னு சொல்லியிருந்தேன். நம்ம அண்ணன் வண்டி தேங்காய் ஏற்றிட்டு வந்து அப்புறம் மட்டன் எடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் எடுத்து சமைச்சு சாப்பிட்டு நல்லா தூக்கம். இந்த லோடு ஏற்றுனா தூக்கம் இல்லை, உடம்பு டயர்டு, இன்ச்சு இன்ச்சா டிராஃபிக்கு, இன்ச்சு இன்ச்சா நகர்த்தி கை கால் வலி. சாப்பிட்டு தூங்கின அப்புறம் தான் இப்போ ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குது. இங்கே பாருங்க மார்க்கெட். நான் டயர் 2 வெடிச்சிருச்சுன்னு சொல்லியிருப்பேன்ல, அதில் ஒரு டயரு.
இங்கே மார்க்கெட்டில் இன்னைக்கு பலாக்கா வண்டின்னு பார்த்தீங்கன்னா வாசுதேவ் ஒன்று, இன்னொரு வண்டி இருக்குது, அவ்வளோதான். வேறு எதுவும் வண்டியே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அண்ணன் வண்டியும் இறக்கி முடிஞ்சிச்சு, தேங்காவும் நம்மளதும் இறக்கி முடிஞ்சிடும். அப்படியே இறக்கி முடிஞ்சுச்சுன்னா எங்கே போகிறது என்னன்னு சொல்லிட்டு கேட்டு கிளம்பலாம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இறக்குற கடைக்கு பக்கத்து கடையில் ஒரு 6 வீலில் பலாக்கா வந்திருக்கு. ஆனால் அது வந்து நம்ம ஏற்றுற மாதிரி ப்ராப்பராக வாழையில கீற்று போட்டிருக்காங்க, ஆனால் ஒரு ஏனோ தானோன்னு போட்டிருக்காங்க, நம்மள மாதிரி போடல. ஐஸ் கட்டிலாம் எதுவுமே வைக்கவே இல்லை அந்த வண்டியில். இந்த வண்டி தான் ஃப்ரெண்ட்ஸ், TN 25. Name board வந்து பார்த்தீங்கன்னா சண்முகவேல். இவங்க எங்கே ஏற்றுனாங்க என்னன்னு தெரியல. டிரைவர் அண்ணா ஒரு அண்ணா அதை அங்கே உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எப்படி கேரளாலேருந்து பலாக்கா ஏற்றிட்டு வந்தோமோ அதே மாதிரி இந்த சின்ன வண்டி வைசாக்லேருந்து ஏற்றிட்டு வந்திருக்கு பலாக்கா. 13 டன்னு, 80,000 ரூபாயா ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு வாடகை. சாரி, 13 டன்னா என்னன்னு தெரியல, ஆனால் வாடகை மட்டும் இதுக்கு 80,000 வைசாக்லேருந்து ஏற்றிட்டு வந்திருக்கு. நேற்று நம்ம டிராஃபிக்கில் மாட்டி இருக்கும் போதெல்லாம் இவங்க வந்து நம்ம ஆப்போசிட் ரோட்டில் வந்தாங்களாம் சொன்னாங்க. அந்த வாசுதேவ வண்டியில் டிரைவர் வந்து ஹிந்திக்காரங்க உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம லோடு இறக்கி ஒரு நாள் ஆகுது, இன்னும் டெல்லியிலே தான் இருக்கோம். எதனால் எந்த காரணத்தால் நம்ம டெல்லியில் இருக்கோம்னா, நேற்று இந்த நேரத்துக்கு லோடு இறக்கி நம்ம பார்க்கிங் வந்தோம். இன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு மேலே நம்ம வெளியில் கிளம்புவோம். நம்ம எதனால் வந்து இப்போ வரைக்குமே இங்கே மார்க்கெட்டில் இருக்கிறோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து வழியில் டிராஃபிக் ஒரு 8 மணி நேரம் பக்கம் டிராஃபிக் ஆகி மார்க்கெட்டுக்கு வந்து என்ட்ரி பண்ணது 3 மணி ஃப்ரெண்ட்ஸ். 2:30 மணிக்கு பண்ணியாச்சு, 3 மணின்னு வச்சுக்கோங்க. ஆனால் நம்ம கடைக்கு போகும்போது அதான் 7 மணி 8 மணி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருப்பேன். அதில் லேட் ஆகிடுச்சு இல்லை, லேட் ஆனதுக்கு 11 ரூபா வாடகை, 11,000 வாடகை பிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதான் வாடகை பஞ்சாயத்து ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொன்னாங்க. அதனால் ஓனர் அண்ணா வந்து வண்டி இங்கேயே நிப்பாட்டுங்க, என்னன்னு பேசிட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இன்றைக்கி போய் கேட்டதுக்கு 11,000 பிடிப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இன்றைக்குமே வந்து வாடகை தரல. நம்மளால தான் நம்ம கம்பெனி வண்டி நம்ம அண்ணனும் இங்கேயே இருக்கார். அண்ணன் ஓனர் அண்ணா ரெண்டு வண்டியுமே இங்கேயே நிப்பாட்ட சொல்லிட்டாரு. அப்புறம் நம்ம கைடு என்ன சொன்னாங்கன்னா, நம்ம ஆஃபீஸ்காரரு முடிஞ்ச அளவுக்கு வந்து வாடகை பிடிக்காம தான் வாங்குவோம், அதை வந்து 99% வாடகை பிடிக்காம தான் கட் பண்ணாமல் தான் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை பார்ப்போம். அது ஓனர் என்ன சொன்னார்னா, என் வண்டி கம்ப்ளைண்ட்டு என் டிரைவர் கம்ப்ளைண்ட்னா நீ வாடகை பிடிக்கிறேன்னு சொன்னால் நான் ஏற்றுப்பேன், வழியில் டிராஃபிக் ஆகிறது அதுக்கெல்லாம் வந்து நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காங்க. அது என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். அதோட இன்னொரு கொடுமைனா, இந்த பார்க்கிங்க்கு வந்து 24 ஹவர்ஸுக்கு 1000 ரூபாயாம். இங்கே டெல்லியில் வந்து வேலைக்கெல்லாம் போனால் இந்த ஒரு 10 வண்டி நிறுத்துகிற அளவுக்கு இடம் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், சம்பாரிச்சிடலாம் டெய்லி. இங்கே ஒரு செலவு கூட கிடையாது. ஏன் இங்கே ஒரு ரெஸ்ட் ரூம் வசதி கூட கிடையாது. ரெஸ்ட் ரூம் போகிறது எது இருந்தாலும் பங்க்குக்கு தான் போக வேண்டியதாக இருக்குது. அப்படி இருந்துக்கிட்டு இந்த இதுக்கு 1000 ரூபாய் 24 ஹவர்ஸுக்கு பார்த்துக்குங்க. போய் இறக்குற இடத்துல எல்லாருமே வந்து எப்படிடா வண்டி வாடகையை பிடிக்கலாம், எப்படி வாடகை காசை பிடிக்கலாம்னு சொல்லிட்டு தான் பார்க்குறாங்க. நம்ம இதில் நம்ம மேலே எந்த தப்புமே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். டிராஃபிக் ஆனதுக்கெலாம் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்றைக்கி நமக்கு வந்து இப்போ இன்றைக்கி நம்ம வெளில கிளம்பிடுவோம். எந்த லோடுக்கு எங்கே போகிறோம் என்னன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். நம்ம வீடியோக்கு தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்ருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. பார்ப்போம் வாடகை பிடிக்கிறாங்களா எப்படி தராங்கன்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன் உங்களுக்கு கண்டிப்பாக.